பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவதை இதோட முடிஞ்சுதுங்க, இதோட விடுங்க, நம்மளுக்கு தேவையில்லை, இருக்கிறத வைத்து நாம் வாழ்வோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனதில் இருந்து வந்த பிரச்சனை விலகப் போகிறது. ஐயா யாருன்னா கொடுக்கட்டும், மற்ற கிரகங்கள் கொடுக்குது, கொடுக்காப்பிட்டா போதும். உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதே இந்த ஆறு மாத காலத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி நடைபெறுவதற்கு முன்னே உன்னதமான பலன்களை நாம் கொடுக்க போகிறார். எதை எதை நாம் மறந்து விட்டோமோ அதெல்லாம் இப்போ நம்ம நோட் போட்டு எழுத போகிறோம். எதை தகர்த்து விட்டோமோ அதெல்லாம் இனிமேல் நோட்டு போட்டு எழுதி நாம் வேலை செய்ய ஆரம்பிச்சு போகிறோம். ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. இது வரைக்கும் பாதிக்கப்பட்டிருந்தது பாருங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும், அந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் மேலே போகிறீங்க. பாதிப்பான விஷயங்கள் இனிமேல் உங்கள் கையில் கொடுக்க போகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி எவ்வாறு தாக்கத்தை கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும்னே சொல்கிறேன். இந்த சனி பகவானுடைய மாற்றம் தரக்கூடிய காலங்கள் நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் மார்ச் மாதம் தான் நடைபெற போகுது. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு சனிப்பெயர்ச்சி. அந்த மாற்றங்கள் முன்னடையவே அந்த ஆறு மாதத்துக்கு முன்னவே தென்படுமா. குரு பகவான் வந்தால் மூன்று மாதத்துக்கு முன்னவே தென்படும். இதுவே சனி பகவானாக இருந்தால் அவர் ஆறு மாதத்துக்கு முன்னே அந்த மாற்றங்களை கொடுத்தார். டைரக்ஷன் சொல்கிறோம் இல்லை, ஒவ்வொரு கிரகத்தினுடைய பார்வை பலாபலம், அந்த பலாபலங்கள் எல்லாம் மாறி அமைக்கும் போது அந்த சூழ்நிலைக்கெல்லாம் இப்போவே தென்பட ஆரம்பிச்சிடும். இது எவ்வாறு இருக்குவது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மகர ராசிக்காரங்க, இந்த சனி பகவான் வருகின்ற சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற போது மான மூணாம் மாதம். அதுக்கு முன்ன ஆறு மாத காலத்திற்கு முன்னவே பலாபலங்கள் வழங்க ஆரம்பிச்சிருவார். நம்மளுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார். ஒரு மனிதனுடைய வாழ்வு காலத்தில் ஏழரை சனி காலத்தை கடந்து வருவதே பெரிய கடினம். இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இவையெல்லாம் விடுபட்டு செல்வதே பெரிய முன்னேற்றத்தை கொடுத்து விட்டு செல்வது மகர ராசிக்கு. இந்த ஆறு மாத காலங்கள் உன்னதமான பலாபலங்களை வழங்க வல்லவர் சனி பகவான். தொடர்ச்சியாக இந்த ஆறு மாத காலங்களில் சனிப்பெயர்ச்சி நம்ம நடக்க போகிறதுக்கு முன்னவே இந்த ஆக்டிவேட்லாம் நம்மளுக்கு கொடுத்துருவார். ஐயா வண்டி வாகனங்கள் இல்லையா உங்களுக்கு? நான் கடன் பட்டுட்டேன் கடன் பட்டுட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இந்த கடன் சொல்லக்கூடிய வார்த்தையை இல்லாமல் பண்ணிடுவார். இந்த தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய காலத்தை உருவாக்கி தருவார். நல்ல அமைதியோடு வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் பெற போகிறீங்க. ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு முதல் அடிப்படை என்று சொன்னால் அது சனி பகவான் கொடுக்கின்ற பலாபலம் உறுதிப்படுத்தும். வண்டி வாகனம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வண்டி வாகன போக்குவரத்தை வழிப்பித் தரக்கூடிய காலம்.
ராஜாவாட்ட நீங்கள் போக போகிறீங்க. வெளியூர் பயணங்கள் என்பது உங்களை தொடர்ந்த வண்ணம் காணப்படும். அல்லது வெளியூரில் நாம் பிஸ்னஸை மேற்கொள்ளக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார் ஐயா. ஐயா கண்டிப்பாக வெளியூரில் இருக்கிறது மிகவும் சாலச் சிறந்தது என்று கூட சொல்லுவேன். உங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உயர்த்தி கொடுப்பதே இந்த ஆறு மாத காலங்கள் சனி பகவானுடைய உங்களுக்கு கிடைக்க போகிறே பலன். அடுத்து வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை இதோட முடிஞ்சதுங்க, இதோட விடுங்க, நம்மளுக்கு தேவையில்லை, இருக்கிறத வைத்து நாம் வாழ்வோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனதில் இருந்து வந்த பிரச்சனை விலகப் போகிறது. ஐயா யாருன்னா கொடுக்கட்டும், மற்ற கிரகங்கள் கொடுக்குது, கொடுக்காப்பிட்டா போதும். உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதே இந்த ஆறு மாத காலத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி நடைபெறுவதற்கு முன்னே உன்னதமான பலன்களை நாம் கொடுக்க போறாரு. நல்ல செயல் திட்டத்தை கொடுக்க போறாரு ஐயா. One by one one by ஒன்னா நம்மளுக்கு நல்ல வாழ்வாதாரத்தை நீட்டி தரப்போறார். ஏற்றம் தரக்கூடிய இடத்துக்கு நம்மளை எடுத்து செல்லக்கூடியவர் அவர் தான். நம்ம ராசிநாதன் என்று கூட சொல்லுவார். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தது கூட விலகிவிடும். எங்கே போச்சுன்னே தெரியாது. இளைய சகோதரங்கிட்ட கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்பட்டிருக்கும், அதெல்லாம் எங்கே போச்சுன்னு. தந்தையார் உடல்நலத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. அதுதான் சின்ன சின்ன உடல் உபாதையை கொடுக்கும். சொத்து பிரச்சனையை நாம் பிரித்து தரா மாதிரி கேட்கக்கூடிய காலம் வரும். இந்த நேரத்தில் சொத்து பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு தேடி வரக்கூடிய காலம். சொத்து சார்ந்த விஷயங்கள் நம்மளை முன்னெடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும் சுவாமி. போதும், உங்களுக்காக நான் உழைச்சது, உங்கள் குடும்பத்துக்காக உழைச்சது போதும்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே வரத்துக்கு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிரு. எனக்குன்னு குழந்தை இருக்குதுங்க, எனக்குன்னு கொட்டி இருக்குதுங்க, எனக்குன்னு மனைவி இருக்காங்க, நாளைய பொழுதுல நானும் வாழ்வாதாரத்தை வாழணும், எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு அங்கீகாரம் வேணும், நான் எதனா சேர்த்து வச்சுருந்தா தான் என் குழந்தைக்கு கொடுக்க முடியும். அந்த எண்ணமெல்லாம் இப்போ வந்துடும். எதை எதை நாம் மறந்து விட்டோமோ அதெல்லாம் இப்போ நம்ம நோட் போட்டு எழுத போகிறோம். எதை தகர்த்து விட்டோமோ அதெல்லாம் இனிமேல் நோட்டு போட்டு எழுதி நாம் வேலை செய்ய ஆரம்பிச்சுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. இது வரைக்கும் பாதிக்கப்பட்டிருந்தது பாருங்க ஒவ்வொரு விஷயத்தையும், அந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் மேலே போகிறீங்க. பாதிப்பான விஷயங்கள் இனிமேல் உங்கள் கையில் கொடுக்க போகிறார். ஐயா நம்மளை எவ்வளோ பேர் நம்மளை நோகடிச்சாங்களோ அவங்க எல்லாம் நம்மக்கிட்ட சரண்டர் ஆகிறதுக்கான காலம் வருது.
உள்ளுவதெல்லாம் உயர் உள் தள்ளினும் மற்றவை தள்ளினும் தாளாண்மை நீர்த்துன்னு சொல்லியிருக்கான். இனிமேல் உயர்வான எண்ணத்தோட நம்மளுடைய பாதை அமையப் போகிறது. ஐயா போதும், ஏழரை சனி விலகினாவே போதுமானது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் என்பது இந்த ஆறு மாத காலங்கள் அஷ்டமத்து சனி முடியும் தருவாயிலும் ஆறு மாத காலங்கள் உன்னத பலன்களை கிடைக்கும். ஏழரை சனி முடியும் தருவாயில் ஆறு மாத காலங்கள் உன்னதமான பலாபலங்களை தரவல்லவர் சனி பகவான். ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு நோவடிச்சோமோ அந்த ஏழரை என்று சொல்கிறோம் இல்லை, ஆறு மாத காலங்கள் அது உன்னதமான பலாபலங்களை தரவல்லவர் இறைவன் சனி பகவான். நீங்கள் என்னன்னா சொல்லுங்க, உங்களுக்கான காலம் வந்துவிட்டது. ஐயா இது வரைக்கும் அங்கீகாரமே இல்லை, எனக்கு குழந்தை பேர் இல்லை, திருமணம் நடக்கலை, குழந்தையே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் குழந்தை பிறக்க ஆரம்பிச்சிரும். அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தை வலுப்பட ஆரம்பிச்சிடும். திருமணமே நடக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஆப்ரேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவார். உன்னதமான தேர்வான இடத்துக்கே நம்மளை வழி நடத்தி செல்ல வைப்பார். ஐயா தொழில் இனிமேல் தொடங்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் முன்னெடுக்க நீங்கள் புதிய முயற்சி ஈடுபடுவீங்க. எல்லாருமே சொ நான் மட்டும்தான் சொல்லிட்டேன். மகர ராசிகாரங்க இனிமேல் ஒவ்வொரு நாளும் உயர்ந்த படிக்கு நீங்கள் செல்வது உறுதி உறுதி உறுதி. எனக்கு பணம் வருது, காசு வருது, கால்சு வரலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் ஒவ்வொரு படியாக முன்னேறுவது உறுதிப்படுத்திக்கலாம் சுவாமி. என்னன்னா நினைங்க, நீங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தில் பெரிய நிலைமையில நீங்கள் வருவதை கண்கூடாக பார்க்க தான் போறீங்க. நம்ம தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு என் நிலைமைக்கு நீங்கள் இருக்க தான் போறீங்க. இவையெல்லாம் மாறி வரப்போகுது. நம்மளுக்கு தொழிலோ தொழில் சார்ந்த விஷயங்களோ முன்னெடுத்தாமல் இருந்தால் இனிமேல் அதையெல்லாம் முன்னெடுக்க போறீங்க. பிரிவினை என்பது இல்லாமல் நம் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய காலமாக இந்த ஆறு மாத காலங்கள் சனி பகவானுடைய மாற்றம், சனிப்பெயர்ச்சி நடக்கிறதுக்கு முன்னே இந்த ஆப்ரேட்டிங்லாம் கொடுத்துருவார். ஒரு வேலையில் ஒரு பெரிய ஒரு ஜாம்பவனா நிற்க போறீங்க. உங்களுக்குன்னு தனி ஒரு முத்திரையே பதிக்க போறீங்க ஐயா. ஓ ஜோதிடர்னு சொல்கிறோன்னா வேலாயுதம் ஒரு ஜோதிடர். அதே மாதிரி மகர ராசிக்காரங்க யாருன்னு கேட்டால் உடனே தனிப்பட்ட முறையில் துண்டாக தெரியக்கூடிய காலத்தை அந்த ஆப்ரேட்டிங் பண்ண போகிறார். உங்களுடைய அமைப்பை பெறுவது என்று சொல்கிற மாதிரி இருக்க போது நம்ம வாழ்வாதாரம் நம்மளுக்குன்னு ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை பெறப்போகுதுங்க. இனிமேல் தவறான விஷயங்கள் நம் வாழ்வில் நடைபெறாது என்பது இதுவே முதல் படி என்று கூட சொல்லலாம்.
விடுங்க, தூக்கி போடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் கிடையாது. வீடு கட்டுறவங்க அந்த கட்டாமல் நின்று போயிருந்தால் இனிமேல் தொடங்கி விடுவீர்கள். அதில் முன்னெடுக்க முடியல, எனக்கு ரூபா கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொட்டது துலங்கி நாம் பெரிய லெவலில் வருவதை கண்கூடாக பார்க்கலாம். நல்லா இருக்குது ஐயா, விடுங்க, தூக்கி போடுங்க. நல்லது, ஒரு நல்ல சூழ்நிலையை நம்மளுக்கு இறைவன் வகுத்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இதுவே முழு உதாரணம். பிரிவினை சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடெல்லாம் வளர்ந்து வந்ததல்லவா, அவையெல்லாம் இனிமேல் மாறிடும். பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் விலகிடும். குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சல்லவா, எப்படி இதெல்லாம் மாறிச்சுன்னு நாமளே ஆப்ரேட் பண்ணுவோம். உறவினர்கள் நம்மளை ஒதுக்கி விட்டுட்டாங்களே ஐயா, திருப்பியும் பார்த்தா லிங்காக ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொருத்தராக எப்பவுமே லிங்க் வரும், ஃபோன் கால்ஸ் வரும். அக்கா நல்லா இருக்கியாக்கா, அண்ணா நல்லா இருக்கியாண்ணா, சித்தப்பா நல்லா இருக்கியா சித்தப்பா அப்படின்ற மாதிரி இனிமேல் கால்ஸ் வரப்போகுது. ஏன்னா நம்ம இடத்தில் இனிமேல் நிழல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இறைவன் நம்மளை பசுமையாக வைத்து கொள்ளப் போகிறார். தவறி போச்சுமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட வரப்போகுது. நோயில்லாத வாழ்வு நீங்கள் வாழ தான் போகிறீங்க. நோய் உங்களை கண்டா அடங்க போதுங்க, விடுங்க, நல்லா இருக்குதுங்க, விடுங்க. நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். சிவபெருமான் இந்த பிரதோஷ நாள் வழிபாடை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. இந்த காலம் மிகவும் சிறந்தான வைப்பான, அதாவது சிறந்த வைப்பு காலம் என்று கூட சொல்லுவேன். நீங்கள் வைப்புத் தொகையை வைத்து கொள்ளக்கூடிய காலமாகவும் இனிமேல் வைப்புத் தொகை நாம் வச்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ரூபாவும் இனிமேல் சேர்த்து வரக்கூடிய காலத்தை உருவாக்கி தரப்போகிறார் அந்த முருகப்பெருமான். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும். அதாவது திருவானைக்காவல் அல்லது அரங்கநாத பெருமானையும் அந்த அக்னீஸ்வரரையும் வழிபட வழிபட திருத்துறைப்பூண்டிக்கு அருகாமையில் உள்ள திருக்கொள்ளிக்காட்டீஸ்வரரை வணங்கி வர வணங்கி வர இந்த சனி பயிற்சி நம்மளுக்கு நடக்கக்கூடிய நாட்களில் நம்மளுக்கு முன்னதாகவே எல்லா விதமான மாற்றத்தையும் கொடுக்க போகிறார். மற்ற கிரகங்களுடைய வலிமை விட இது அருமையான வலிமை பெற்றது. இவருடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும், அவர் கொடுக்கின்ற பலாபலமும் அதிகமாக இருக்கும். இரவு தூக்கம் என்பது இல்லாமல் தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இனிமேல் நன்றாக தூங்குங்க. மேலும் நன்றி, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.